Miracles Astrology நேயர்களுக்கு வணக்கம். ஒருவர் பிறந்து விட்டால் நட்சத்திரம் பார்க்க வேண்டும், இறந்து விட்டால் திதி பார்க்க வேண்டும் என்று பொதுவாக ஜோதிடத்தில் சொல்வதுண்டு. ஆனால் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது தனிஷ்டாபஞ்சமி என்று சொல்லப்படும் அடைப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இறந்தவர்களுக்கு திதி பார்ப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் நட்சத்திரம் ஏன் பார்க்க வேண்டும் என்று இப்பொழுது பார்க்கலாம். பஞ்சமி அன்று செய்யப்படும் செயல் நிலைத்து இருக்கும். அதற்கு நேர் எதிர்மறையானதுதான் தனிஷ்டாபஞ்சமி. தனிஷ்டாபஞ்சமி என்பது ஒரு துர்தேவதை. மொத்தமுள்ள நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு. அதில் பதிமூன்று நட்சத்திரங்கள் அடைப்பு உள்ள நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரங்களில் ஒருவர் காலமாகிவிட்டால் அந்த ஆத்மாவால் மேல் உலகம் செல்ல முடியாது. தன்னுடைய குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு வகையில் உதவ வேண்டும் என்று அந்த ஆத்மா முயற்சி செய்தாலும் முடியாது. அந்த நட்சத்திரங்கள் என்ன என்று பார்க்கலாம். ஒருவேளை அந்த நட்சத்திரங்களில் ஒருவர் இறந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். ஒருவர் அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய ஐந்து நட்சத்திரங்களில் காலமாகிவிட்டால் ஆறு மாத காலம் அடைப்பு உண்டு. ரோகிணியில் காலமாகிவிட்டால் நான்கு மாத காலம் அடைப்பு உண்டு. கார்த்திகை அல்லது உத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் ஒருவர் காலமாகிவிட்டால் மூன்று மாதங்கள் அடைப்பு உண்டு. மிருகசிரிஷம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம் ஆகிய ஐந்து நட்சத்திரங்களில் காலமாகிவிட்டால் இரண்டு மாதங்கள் அடைப்பு உண்டு. மொத்தமாக உள்ள பதிமூன்று அடைப்பு உள்ள நட்சத்திரங்களையும் பார்த்துவிட்டோம். முக்தி பெற்ற ஆத்மாக்கள் இறைவனை நோக்கி செல்லும். மற்றவர்கள் மறுபிறப்புக்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய சந்திரனை தொடர்பு கொள்வதால் நட்சத்திரங்களை பார்க்க வேண்டும். அடைப்பை புறம் தள்ளினால் என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். தனிஷ்டாபஞ்சமி என்ற துர்தேவதை இறந்தவர் வீட்டில் புகுந்து அங்கே இருப்பவர்களை கனவு போன்றதன் மூலமாக தொடர்பு கொண்டு பயமுறுத்தி சில சேட்டைகளை செய்யும். முன்னொரு காலத்தில் தலைவாசலை பூட்டி வைத்துவிட்டு கொல்லைப்புறமாகத்தான் வீட்டை பயன்படுத்துவார்கள். மீதமுள்ள பதினான்கு நட்சத்திரங்களில் இறந்தவர்கள் தடையேதும் இல்லாமல் மேலுலகம் செல்வார்கள். பொதுவாக அடைப்பு உள்ள நட்சத்திரங்களில் காலமானவர்கள் உபயோகித்த பொருட்களை மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது. அடைப்பு உள்ள காலங்களில் உள்ள பண்டிகைகளை கொண்டாடக்கூடாது. அந்த மாதங்களில் புது துணிகள் தேவைப்படும் பட்சத்தில் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கொண்டாட்டமாக புது துணிகளை எடுக்கக்கூடாது. குலதெய்வ கோவிலுக்கு செல்லக்கூடாது. அடைப்பு உள்ள காலங்களில் தினமும் இறந்தவர்களுக்கு தீபம் போட்டுக்கொண்டே வர வேண்டும். அவர்களை நினைவில் கொள்ள வேண்டும். தனியாக வேறு வீட்டில் இருப்பதும் அதே வீட்டில் இருப்பதும் அவரவர் வசதி வாய்ப்புகளை பொறுத்தது. மொத்தத்தில் இறந்தவர்களை நினைத்து தினமும் தீபம் ஏற்றலாம். நிறைவேறாத ஆசைகளுடன் இறந்தவர்களையும் வாட வேண்டிய வயதில் அகால மரணம் அடைந்தவர்களையும் கரையேற்றுதல் என்று சொல்லலாம். அதாவது அந்த ஆத்மாவிற்கு மேலுலகம் செல்ல தடை விலக்குவது என்று சொல்லலாம். சிறிய ஊர் பக்கங்களில் இன்றளவும் இந்த கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்கள். பெரிய ஊர்களில் இருப்பவர்கள் சில அடிப்படையான விஷயங்களை மாற்றாமல் மற்ற விஷயங்களை மட்டும் மாற்றிக்கொள்கிறார்கள். தொடர் மரணங்கள் ஏற்படாமல் இருக்க செய்யப்படும் நிவர்த்தி தான் இது. இறந்தவர்கள் சார்பாக தனிஷ்டாபஞ்சமி என்ற துர்தேவதைக்கு செய்யப்படும் பரிகாரம் என்று சொல்லலாம். இறந்தவர் உறவுக்கு ஏற்றபடி பண்டிகை, திருமணம் போன்ற கொண்டாட்டங்கள் பற்றி யோசிக்கவே கூடாது. அடைப்பு காலம் வேறு, கொண்டாட்டங்கள் கொண்டாடும் காலங்கள் வேறு.
இறந்தவர் தாயாகவோ அல்லது தந்தையாகவோ இருந்தால் ஒரு வருட காலத்திற்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. கணவன் அல்லது மனைவி இறந்துவிட்டால் மூன்று மாத காலத்திற்கு சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. உடன் பிறந்தவர்கள் இறந்து போனால் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. பங்காளி அல்லது தூரத்து சொந்தம் போன்றவர்கள் இறந்து போனால் முப்பது நாட்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது. அடைப்பு காலம் என்பது வேறு, சுப நிகழ்ச்சிகள் வேறு. இரண்டையும் தெளிவாக சொல்லியிருக்கிறோம். மீண்டும் ஒரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.